மங்கள குங்குமத்தில் வராகி தங்கியிருப்பவளே, மங்கையரெங்களுக்கு வரங்களை தந்திட வந்தவளே. ஓம் சக்தி. அன்பான நேயர்களுக்கு, நாம் செய்த நல்வினையின் பயனால் தெய்வங்கள் வீடு தேடி வந்துவிடும். அப்படி வந்துவிட்டால் வீட்டிற்கே தேடி வந்து விட்டார்களே என்று நாம் சும்மா இருந்து விடக்கூடாது. குழந்தையை எப்படி பராமரிப்போமோ அப்படி பார்க்க வேண்டும். குழந்தை பேசாது. எந்தெந்த நேரத்தில் அதற்கு என்னென்ன தேவை என்பது நமக்கு தெரியும் அல்லவா? அப்படித்தான் நாம் தெய்வங்களுக்கு உபசரணைகளை செய்ய வேண்டும். நாம் நேரம் இல்லை என்று கூறவே முடியாது. நமக்கு நாம் என்னவெல்லாம் செய்து கொள்கிறோம், யாராவது வந்துவிட்டால் எவ்வளவு நேரம் வீண் பேச்சு பேசுகிறோம். இதையெல்லாம் மனதில் கொண்டு தெய்வ வழிபாட்டிற்கென்று சிறிது நேரத்தை ஒதுக்கினால் நாளடைவில் அதனால் வரும் இன்பங்கள் என்னவென்று நமக்கு புரியும். அம்மா, நான் உனக்கு இப்படியெல்லாம் செய்கிறேனே, அதற்கு பதில் இதையெல்லாம் கொடு என்ற எண்ணத்தில் செய்யக்கூடாது. நமக்கு பக்தியும் அன்பும் உறவும் மட்டும்தான் தெய்வத்திடம் இருக்க வேண்டும். நமக்கு வரவேண்டியது தானாக நம்மை வந்து சேரும். ஒரு மாயாஜாலம் போல் நடக்கும். இன்னொரு விஷயமும் உண்டு. யாரையும் குறை சொல்லும் நோக்கமும் மனதில் உள்ள பொறாமையும் நம்மை விட்டு ஓடியே போய்விடும். நாம் ஒரு துரும்பை வைத்து அக்கறையுடன் வழிபடும்போது அதற்கும் உயிர்ப்பு வந்துவிடும். தெய்வத்தின் நாமத்தை நாம் சொல்வதற்கு கூட முன்ஜென்ம புண்ணியம் இருந்தால் மட்டுமே சாத்தியமாகும். காலையிலேயே பட்டையை குழைத்து போட்டுக்கொண்டு எப்படி வருகிறது பார், நாமத்தை இட்டுக்கொண்டு எப்படி வருகிறது பார் என்று ஏதோ ஒரு ஜந்துவை சொல்வதைப் போல் கூறி சிரிப்பவர்கள் எந்த காலத்திலும் உண்டு. அவர்களெல்லாம் ஒன்றை அறிய மாட்டார்கள், அதில் எவ்வளவு மகத்துவம் இருக்கிறது என்று. என் உறவுக்காரர்கள் சிலர் அவர்களது குழந்தைகளிடம், அவள் பெரிதாய் பொட்டு வைக்கிறாள், பார்க்க பயமாய் இருக்கிறது, அங்கே போகாதீர்கள் என்றெல்லாம் சொல்வதை நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன். என் பெண்ணையும் சொல்வார்கள், காளியாத்தா பெற்றது காளியாத்தா போலவே இருக்கிறது என்று. பின் எப்படி இருப்பாள் என் பெண்? நம்மை விட வயதில் சிறியவர்களாய் இருந்தாலும் புதுமையான கருத்துக்களை, நல்ல விஷயங்களை சொல்கிறார்களே, கேட்கும்போது ஆச்சரியம் வருகிறது. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அன்பு நேயர்களே, அடுத்த பதிவில் சந்திப்போம். ஓம் சக்தி.